Astro DhanaDharma online T V Thayumanavar ஜோதிடம். இன்றைய ராசிபலன் மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை, கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி. இன்றைய சிறப்பு வழிபாடு புதன் பகவான். மேச ராசி, ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். சிந்தனைகளில் கவனம் தேவை. ரிஷபராசி, எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். மிதுன ராசி, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கடகராசி, வேலையாட்களிடத்தில் அனுசரிப்பு தேவை. சிந்தனைகளில் குழப்பங்கள் விலகும். சிம்மராசி, குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகவும். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். கன்னிராசி, வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் நிதானம் தேவை. துலாம் ராசி, வியாபாரத்தில் லாபங்கள் ஏற்படும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். விருச்சிக ராசி, எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி, நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுமை தேவை. மகர ராசி, சகோதரர்களிடம் அனுசரிப்பு தேவை. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். கும்பராசி, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். மீனராசி, வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கும். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியின் சிறப்பு வகுப்பில் கலந்து பயன்பெறவும். வாரந்தோறும் நடைபெறும்.